ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா கோதுமை மாவு வச்சு இனிப்பு பணியாரம் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அரைக்கப்பளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. பாகு போதெல்லாம் வரணும் இல்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது போல் வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே நம்ம 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இதில் பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா கட்டிலாம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீதி வெள்ளை கரைசலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். 1 கப் கோதுமை மாவுக்கு 1.25 கப் அளவு தண்ணி சேர்த்து வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இது கூட துருவுன தேங்காய் 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. கொஞ்சம் முந்திரியை நெய்யில் வறுத்துக்கிட்டு சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். அடுத்து பணியாரக்கல்லை வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஸ்வீட் பணியாரனால நெய் சேர்த்து செய்யும்போது இன்னமும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஊற்றாமல் முக்கால்வாசி அளவு ஊற்றி எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சுட்டு இது போல் திருப்பி விட்டிங்கன்னா ஒன் சைடு நல்லாவே வெந்துடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமே செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு டைம்லாம் ஆகாது. ரெண்டு சைடு வெந்தவுடனே நம்ம எடுத்துக்கலாம்.
இது போல் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான கோதுமை இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.